Shubham metals,
வணக்கம் சார்.
ஆ வாங்க வாங்க,
Aarthi metals,
ஆ வணக்கம்மா.
வாங்கண்ணே, வாங்க.
Archana metals.
உட்காருங்க பெருமாள்.
அபி, காஃபி எடுத்துட்டு வாமா.
இப்போதான் பாப்பா ஜூஸ் கொடுத்தாங்க.
சரி, சொல்லுங்கண்ணே. நாலஞ்சு பொண்ணுங்களோட டீட்டெயில்ஸாவது கொண்டு வந்திருக்கீங்களா?
பெருமாள் சார்னா என்ன சும்மாவா? பத்து பதினஞ்சு பொண்ணோட டீட்டெயில்ஸ் அது கொண்டு வந்திருப்பாரு.
ஆமா,
கூடிய சீக்கிரமே நம்ம தமிழுக்கு நல்ல நாள் பாத்திர வேண்டியதா.
பாத்துல.
தப்பா நினச்சிக்காதீங்கம்மா, இன்னைக்கு வெறுங்கையோடு தான் வந்திருக்கேன்.
ஏன், என்னாச்சு?
உங்கள் அந்தஸ்துக்கு தகுதியான இடமா பார்க்க வேண்டாமா? எங்கே போனாலும் படிக்காத மாப்பிள்ளைக்கு பொண்ணு தர மாட்டோம்னு சொல்லி வச்ச மாதிரியே சொல்கிறாங்கம்மா.
என்னங்க நீங்களே இப்படி சொல்லலாமா?
நான் என்ன சார் செய்ய முடியும், இருக்கிறது தானே சார் சொல்கிறேன். அப்புறம் சார் இதை கொஞ்சம் பாருங்க.
இதில் என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதில் ரெண்டு பொண்ணுங்க டைவர்ஸ் ஆனவங்க, ஒரு பொண்ணு புருஷன் இறந்து போய் அப்பா அம்மா வீட்டோட இருக்காங்க. ஆனால் நீங்கள் நினச்ச மாதிரியே மூணு பேருமே ரொம்ப பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்காங்க. இடமும் பெரிய இடமும் கூட.
அண்ணே, அதெல்லாம் வேண்டாம்.
ஐயோ, இவ வேற ஃபோன் பண்ணிக்கிட்டு.
விவாகரத்தான பொண்ணை கட்டி வைக்கிறத பற்றி ஒன்றும் இல்லை. இருந்தாலும் வீட்டில் நடக்கக்கூடிய முதல் கல்யாணம் அச்சான்யமாக எதுவும் நடக்க வேண்டாமேனு தான்.
செலவு பத்தி கவலையே இல்லை. படிச்ச பொண்ணா நல்ல இடமா கட்டாயம் வேணும். தேடுங்கண்ணா, நிச்சயம் கிடைக்கும். இந்த மாதிரி சொல்லி எங்களை வேதனைப்படுத்தாதீங்க.
ஐயோ அப்படி இல்லைம்மா, ஒரு வேளை அவசரம்னா.
அவசரம்தான், அதுக்காக வந்த வரைக்கும் போதுங்கிற மனநிலை எங்களுக்கு இல்ல. சரிங்களா? நாங்க நினைச்ச மாதிரி பொண்ணு வேணும். அது வரைக்கும் நாங்க வெயிட் பண்றதுக்கு கூட ரெடி.
ஆ
நீங்க தேடுங்க, கட்டாயம் கிடைக்கும்.
சரிங்கம்மா. தம்பியை பார்க்க ரொம்ப ஸ்டைலாக தானே இருக்காப்ல, ஒரு டிகிரி படித்த லுக்கும் இருக்கு. பேசாம தம்பியும் பிஇ படிச்சிருக்கிறதா போய் சொல்லி பொண்ணு தேடலாமா?
வேணாண்ணே, கல்யாண விஷயத்துல பொய் மட்டும் எப்பவும் இருக்கவே கூடாது. என் பையன் படிப்ப சொல்லியே தேடுங்க. நாங்க வெயிட் பண்றோம்.
ஆ
அப்படியே பண்ணுங்கம்மா, நான் வர்றேன்.
வாங்கண்ணே.
ரொம்ப நன்றிம்மா.
வாங்க.
ம்
மா, உலகத்துல இந்த ஒரு புரோக்கர் மட்டும் தான் இருக்காரா?
ம்
ஆன்லைன்லயே எவ்வளோ மேட்ரிமோனி வெப்சைட்ஸ் இருக்கு. அதுல அண்ணன் போட்டோ கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணா பொண்ணு கிடைக்க போகுது.
வேண்டாம்மா, நமக்கு நல்லா தெரிஞ்ச நம்ம வட்டத்துக்குள்ள இருக்கிற பொண்ணு தான் நமக்கு செட் ஆகும். எங்கேயோ தெரியாத இடத்துல இருந்து வர பொண்ணு நமக்கு தகுதியானதா இருக்குமா இல்லையான்னு சொல்ல முடியாது இல்லையா?
நானும் நாலு பேர்கிட்ட சொல்லி வச்சிருக்கேம்மா. எல்லாரும் இதே மாதிரி ஒரே பாட்டு தான் பாடுறாங்க. என்ன பண்ணுறது?
நிச்சயம் நம்ம தமிழுக்கு ஏத்த மாதிரி பொண்ணு அமையுங்க. நம்பிக்கையோட இருங்க.
லேட் ஆகிட்டே இருக்கேம்மா. ஏன்னா தமிழ் பேசாம யாராவது ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ணிட, புரோக்கர் செலவாது மிச்சமாகும்.
ஏங்க
ஆ என்னம்மா?
இந்த வயசுல சின்ன புள்ள மாதிரி இதெல்லாம் பேசிக்கிட்டு?
இல்லைம்மா, சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொன்னேன்.
இந்த வீட்ல விளையாட்டுக்கு கூட காதல்ங்கிற வார்த்தையே வரக்கூடாது.
என் பசங்களை நான் அப்படி வளர்க்கல. இவங்க மூணு பேரும் நான் சொல்றபடிதான் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. சும்மா ஏட்டிக்கு போட்டியா பேசிக்கிட்டு.
என்னடா யாரோ திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க, நீ பேசாம வாயை பார்த்துட்டே நிற்கிற?
இது ஒன்றும் இல்லைப்பா, இது பிஸ்னஸ் காலு. ஃபோன் அட்டன் பண்ணால் ஹாஃப் அன் ஹவர் பேசுவார்.
உனக்கு பேச கஷ்டமா இருந்தா என்கிட்ட கூட நான் பேசுகிறேன், போ.
ஐயோ இல்லைப்பா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நான் பேசிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஹலோ,
பேபி, நான் கார்த்திக் பேசுகிறேன்.
நான் வசுந்தரா பேசுறேன். ரெண்டு வருஷமா உன்னை விடாம லவ் பண்ற லவ்வர் பேசுறேன். ரிட்டையர்ட் டெபுட்டி கலெக்டர் சந்திரகலாவோட பொண்ணு பேசுறேன். ஞாபகம் இருக்கா?
என்ன பேபி இப்படியெல்லாம் பேசுகிற?
பின்ன ஆறு தடவை கால் பண்ணிட்டேன், நீ எடுக்கவே இல்ல. என்னை விட அப்படி என்ன உனக்கு முக்கியம்?
கோச்சுக்காதடா, கூட அம்மா அப்பாலாம் இருந்தாங்க, தங்கச்சி வேற இருந்தா அந்த நேரத்தில் பேச முடியல. சாரி, ப்ளீஸ் கோச்சிக்காத.
சரி, வீட்ல நம்ம லவ் மேட்டர் சொன்னியா இல்லையா பேபி?
ஐயோ லவ்வா, ஐயோ இப்போ இருக்கிற நிலைமையில அதை பற்றி நான் வாயை கூட திறக்க முடியாது. அண்ணன் பிரச்சனையே பெரிய பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கு. அது முதல்ல சால்வ் ஆகணும், அதுக்கப்புறம் தான் வந்து.
தெரியுது பேபி, நான் புரிஞ்சுப்பேன். ஆனா அம்மா புரிஞ்சுக்கணும்ல. அவங்க ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. உடனே உன்கிட்ட நேர்ல பேசணும்னு சொன்னாங்க.
ஐயோ, இந்த நேரத்துலையா?
இப்ப இல்ல பேபி, நாளைக்கு பேசணும்னு சொன்னாங்க.
பதட்டமா இருக்க மேடம், நான் மீட் பண்ணி ஆகணுமா?
ஏன் பதற? ஏதாவது ஒரு இடத்துல இந்த பேச்ச ஆரம்பிச்சுதானே ஆகணும். ஹம், எவ்வளவு நாளைக்கு தான் தள்ளி தள்ளி போட முடியும்? ஆ, அம்மா பயங்கர அப்செட்ல இருக்காங்கப்பா.
ஐயையோ, நான் என்னதான் பண்ண போறேன்னு தெரியலையே.
டோன்ட் வரிமா, நாளைக்கு உன்னை மீட் பண்ணணும்னு அம்மா இன்ஃபார்ம் பண்ண சொன்னாங்க. நாளைக்கு காலையில நைன் தேர்ட்டிக்கு கரெக்டா வீட்டுக்கு வந்துடணும். நேர்ல பேசிக்கலாம்.
ஐயோ, ஆஃபீஸ் டைம்ல எப்படி இது?
அதெல்லாம் முடியாது
அண்ணா,
ஆ
baby, you should come.
அம்மா கூப்பிடுறாங்க, வாண்ணா.
Hello
ஆ நான் வர வரேன், நீ போ நீ போ. ஆ போ.
ம்.
கார்த்திக்,
ஐயோ, தங்கச்சி வேற தேடி வர, நான் அப்புறம் பேசுறேன். Okay okay, sorry baby, love you love.
ஏ Karthik நில்லு. ஹம்.
அத்தை, சாப்பிட வாங்க.
ஆ, இந்த வரேன். இந்தா.
நீ எழுதுனதை கொண்டு வந்து காட்டு.
எதங்க?
காலையில் எதுக்கு அவ்வளோ பட்டினி போட்டோம்? ஃபார்முலா எழுதி காட்டணும் தானே? அதை எழுதி காட்ட வேண்டாமா? நீ எழுதிருப்பேல, போய் எடுத்துட்டு வா.
நீ உக்காரு. டேய், காலையில விஷயம் காலையிலேயே போயிடுச்சு, உள்ள சாப்பிடட்டும். இங்க பாரு, உன்னோட அதட்டல் உருட்டல் எல்லாம் அப்புறமா வச்சுக்கோ.
அம்மா, நான் உன்கிட்ட பேசல, அவகிட்ட தானே பேசிட்டு இருக்கேன். நீ போய் எடுத்துட்டு வா போ.
அப்பா
ம்.
அப்பா நான் இன்னும் எழுதலப்பா.
சரி, காலையில் பட்டினி கிடந்த, நான் சொன்னதை மீறி எழுதி காட்டாமே தின்னேன்ல, அதுக்கப்புறம் எழுதிருக்கலாம்ல, ஏன் எழுதல?
அவ எழுதி எழுதி பாத்துக்கிட்டு தான்டா இருந்தா.
அம்மா, நான் உன்னை வாயை மூடுன்னு சொன்னேன்.
அப்பா, அக்கா ஒப்பிக்கிறப்ப நல்லாதான்ப்பா ஒப்பிக்கிறா. எழுதுறப்ப தான் கொஞ்சம் தடுமாறுறா.
எக்ஸாமில் போய் எழுதணுமா இல்லை ஒப்பிக்கணுமா?
அக்கா, ஒரு சிம்பிள் ஃபார்முலா, இதுக்கே நீ இவ்ளோ போக்கு காட்டுற. ஒரு மணி நேரம் கான்ஸ்டன்டா உட்காந்தா உன்னால எழுத முடியாதா?
எல்லாம் திமிர்றா. காலைல சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன். இந்தா இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சப்போர்ட் பண்ணி சாப்பிட வச்சுட்டாங்க. அப்புறம் எப்படி பயம் வரும்? அதான் ஜாலியாக சுற்றிட்டு இருக்க இல்லை?
இல்லப்பா, நான் எழுதி எழுதி பார்த்துட்டு தான்ப்பா.
அப்போ எழுதி காட்டிருக்கணும்ல. உனக்கெல்லாம் எப்படி செஞ்சால் உரைக்காது. நாலு ஃபார்முலா எழுதி காட்டுறதுக்கு துப்பு இல்லை. உனக்கு டைனிங் டேபிள் எல்லாரோட உட்காந்து சாப்பிடணுமா? போ, போய் அங்கே போய் உட்காரு.
எங்க அவ பாவங்க.
யாரும் பேசக்கூடாதுன்னு சொன்னேன். நீ அங்கே போய் உட்காரு போ.
என்னங்க
டேய், அது பழைய சோறுடா.
சோறு தானே, விஷம் இல்லை இல்லை, தள்ளு. மூணு வேளையும் வாய்க்கு ருசியாக ஆக்கி போட்டீங்கன்னா கொழுப்பு தான் ஏறும், படிப்பு ஏறாது.
என்னங்க என்னங்க இதெல்லாம்?
அவளை பட்டினி போடல, பாடம் தான் கற்றுக் கொடுக்குறேன். புடி. மான ரோஷம் வரணும்னா பழைய சொத்தை தின்னதான் வரும். இந்த மாதிரியெல்லாம் உன்னை அசிங்கப்படுத்தினாலாவது ரோஷம் வருதான்னு பார்க்கலாம். சாப்பிடு.
ஏம்மா, அதை சாப்பிடாதம்மா.
அம்மா,
பாவி பாவி, ஏன்டா அப்படி பண்ற?
அவ புத்தியில் உரைக்கணும் இல்ல? நல்ல சாப்பாடு வேணும், எல்லாரோடையும் ஒன்னா உட்காந்து சாப்பிடணும்னா அது படிச்சா மட்டும்தான் நடக்கும்னு அவ புத்தியில உரைக்கணும். நீங்க ஏன் சாப்பிடாம இருக்கீங்க? சாப்பிடுங்க.
ஏங்க
என்ன?
ஏங்க இப்படி பண்றீங்க? புள்ள சாப்பிடாம கிடக்கறான்னு மத்தியானம் தானே மனசு வாடி போனீங்க. இப்ப வந்து இப்படி பண்றீங்களேங்க, இது நியாயமா?
நானும் மனசு ஒப்பி பண்ணல வாசுகி. அவளுக்கும் உரைக்கணும்ல, அவ படிக்கணும்ல. ஆயிரம் வழியில மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு வழியில அவ படிச்சிட மாட்டாளான்னு பாக்குறேன். எல்லாமே அவ நல்லதுக்கு தான். போ போன்னு சொல்றேன்ல, அவ படிக்கட்டும். அப்புறம் மற்ற ரெண்டு பேருக்கு தர்றதை விட நூறு மடங்கு பாசத்தை கொடுப்போம். போ.
என்ன பாட்டி, நான் சும்மா காத்து வாங்கலாமேன்னு வந்தேன். நீ என்ன என்ன தேடி மாடி வரைக்கும் வந்திருக்க?
ம், நீ அழறியா?
ஐயோ அதெல்லாம் இல்ல பாட்டி.
இல்ல, நீ கண்ணை தொடச்சுக்கிட்டாதான் நான் பார்த்தேன். எவ்வளவு திட்டுனாலும் என் தங்கம் சிரிச்சுக்கிட்டே இருக்கும். இவளையே அழ வச்சுட்டானே அவன். எதுக்கு உன் மேல இவ்வளவு கோபம் அவனுக்கு?
ஐயோ பாட்டி, இது கோவம் இல்ல, இது கண்டிப்பு. அப்பா என் கெட்டதுக்காகவா இதெல்லாம் சொல்றாரு? நல்லதுக்காக தானே சொல்றாரு. விடு பாட்டி.
இப்படி தங்கம் பெத்த தங்கத்தை கொடுமைப்படுத்துறானே. வராத படிப்ப வா வான எப்படி வரும்? என்னதான் செஞ்சு உன்னை கரையேத்த போறனோ தெரியல. எனக்கு ஒண்ணுமே புரியல.
பாட்டி நீ சும்மா இரு. மறுபடியும் இந்த கல்யாணம் மாப்பிள்ளைய கூப்பிடுறேன்லாம் ஆரம்பிச்சிடாத.
நானும் உன் நல்லதுக்கு தானே செய்யறேன். எப்படியாவது இந்த சித்திரவதையிலேருந்து நீ வெளியே போயிடணும். எங்கேயாவது நிம்மதியா நல்லபடியா வாழணும்னு தானே உன்னை கல்யாணம் பண்ணி வைக்க ஏற்பாடு பண்ண. ஆனா உங்க அப்பா என்ன செஞ்சான்?
என்ன விளையாடுறியா? யாரை கேட்டு ஏற்பாடு பண்ண? நீ பாட்டுக்கு முடிவு பண்ணி இவ்வளவு பொண்ணு பார்க்க வர சொன்னா என்ன அர்த்தம்? அப்ப அப்ப நான் எதுக்கு இருக்கேன்?
ம், பெத்தவ மாதிரி ஏடா நடந்துக்கிற நீ? ஏதோ பேய் பிடிச்ச மாதிரியில ஆட்டி வைக்கிற நீ. இப்ப என்ன உன் பிரச்சனை? இவ பிளஸ் டூ பாஸ் பண்ணலன்னா நல்ல குடும்பத்துல வாக்கப்பட்டு போக முடியாது, அவ்வளவுதானே? அத நான் பாத்துக்கிறேன். படிப்பு இல்லாமையே நல்ல குடும்பத்துல நான் கட்டி வைக்கிறேன், அது பத்தாதா?
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு உனக்கெல்லாம் வயசாயிருச்சே, அதுக்கு தகுந்த அறிவு வேணாமா? இப்படியா பண்ணுவ?
அத்தை, ஒரு வார்த்தை என்கிட்டயாவது சொல்லிருக்கலாம்ல. இன்னும் பத்து நிமிஷத்துல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து நிப்பாங்கன்னா என்னத்த அர்த்தம்?
சொன்னா உன் புருஷன் விட்டுருவானா? என் தலையை எடுத்துட மாட்டான். அதான் சொல்லாம செஞ்சேன். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இப்ப வந்துருவாங்க.
டேய், நீ இதுல கூட்டுக்கலாம் வானியா?
ஐயோ இல்லப்பா, எனக்கு எதுவுமே தெரியாது.
டேய் சும்மா அடங்குடா. யாருக்கிட்ட சொல்லிட்டு பண்ணாலும் எப்படியும் உனக்கு தகவல் தெரியத்தான் போகுது. அதான் நானா பண்ணேன். என்ன பண்ண போற? என் தலையை சீவிட போறியா?
பொண்ண
டேய் டேய், ஏன்டா இப்படி வன்மத்தோட நடந்துக்கிற? பொம்பளை புள்ளடா, அவ என்ன வச்சுக்கிட்டா மாட்டேன்னு சொல்ற? படிப்பு வரலடா, அதுக்கு அவ என்ன பண்ணுவா? வீட்டுல மாடும் வளர்ப்போம், நாயும் வளர்ப்போம். மாட்டை போய் நீ வீட்டை காவல் காக்கணும், யாராவது வந்தா குறைக்கணும் கடிக்கணும்னு சொன்னா அது எப்படிடா பண்ணும்?
அம்மா
டேய், உனக்கு ஆயிரம் லட்சியம் இருக்கலாம், அதெல்லாம் புள்ள மேலைய திணிப்ப. அதனால அவளையும் சிரமப்படுத்தி நீயும் மனசு குழம்பி எதுக்கு இதெல்லாம்? அதனாலதான் மாப்பிள்ளை வீட்டுல வர சொல்லிட்டேன். பார்த்து புடிச்சு போச்சுன்னா இந்த கல்யாணத்தை மட்டும் பண்ணி அனுப்பிச்சிரு, உனக்கு புண்ணியமா போகும். உன்னை பெத்தவளா கேக்கல, இந்த பச்சை மண்ணுக்கு பாட்டியா கேக்குறேன், செய்வியா?
முடியாது, அவங்கள அப்படியே போக சொல்லு. பொண்ணு படிக்க வேண்டியிருக்குன்னு சொல்லு, போ.
ஓ, அவ்வளவு வைராக்கியமா உனக்கு? நான் அவங்கள வர வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். இந்நேரம் அவங்க நம்ம ஏரியாக்குள்ளேயே வந்திருப்பாங்க. இன்னும் அஞ்சு நிமிஷத்துல இங்க வந்துருவாங்க. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ.
எங்க கோவப்படாதீங்க. இது நம்ம பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை மட்டும் இல்ல, நம்ம வீட்டோட மான பிரச்சனைங்க. முதல் தடவை பொண்ணு பார்க்க வராங்க. இவ்ளோ அட்டகாசம் நடந்தா இவ பேரு தாங்க கெட்டு போகும். இவளுக்கு அடுத்ததா சின்னவ வேற இருக்கா.
அப்போ இதெல்லாம் பாத்துட்டு என்ன சும்மா இருக்க சொல்றியா?
வேற வழி இல்லைங்க. பொண்ணு பார்க்க தானே வராங்க, வந்துட்டு போட்டுமே. அதுக்கப்புறமா நம்மளோட பஞ்சாயத்தெல்லாம் வச்சுக்கலாம்.
ஐயோ, எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது.
ம், புரோக்கர் தான் ஃபோன் பண்றான், வீட்டுக்கு வழி கேட்க தான் கால் பண்றான். என்ன சொல்ல?
நான் பேச முடியாது, நீயே பேசிக்க. யாரு வேணா வந்துட்டு போட்டோம், நான் தடுக்கல.
அது மட்டும் பத்தாதுடா, வரவங்க கிட்ட ரெண்டு வார்த்தை சிரிச்சு பேசணும். இந்த சம்பந்தத்தை நல்லபடியா நடத்தி முடிக்கிற வழிய பாரு. போற இடத்துல புத்தியா பழைக்கிற சாமர்த்தியம் என் பேத்திக்கிட்டே இருக்கு. நீ மட்டும் கொஞ்சம் பொறுமையா இரு.
அத்தை, அவர் பொறுமையா தான் இருக்காரு. திடீர்னு இவங்க எல்லாம் வராங்கன்னா வீட்டுல ஒரு ஸ்வீட் காரம் கூட இல்ல அத்தை.
ம், அத பத்தியெல்லாம் நான் யோசனை பண்ண மாட்டேனா? மத்தியானமே போய் ஸ்வீட்டு காரமெல்லாம் வாங்கி சமையல் கட்டுல வச்சிருக்கேன், போய் எடுத்துக்கோ.
ஆ சொல்லுப்பா.
அம்மா நான் தான்மா முன்னாடி ஃபோன் பண்ணேன்.
கொஞ்சம் வேலையா இருந்தேன். எங்க இருக்கீங்க?
இங்க செல்வ விநாயகர் கோயில் தெருவில் இருக்கம்மா. வீட்டுக்கு எப்படி வரணும்?
ஆ ஆ ஆ அங்கேருந்து முதல் லெஃப்ட்டு, அதுக்கப்புறம் ரெண்டாவது ரைட்டு.
ஆ சரி
ஆ அந்த முனையில என் பேரனை வந்து காத்திருக்க சொல்றேன்.
சரிம்மா.
ஆ பார்த்து வாங்க, எல்லாரும் வீட்டில் தான் இருக்கோம். வாங்க வாங்க.
ஆ சரிங்கம்மா.
இந்தாடா, போய் அங்க முனையில நிக்கிறாங்களா பார்த்து சீக்கிரமா கூட்டிட்டு வா போ.
சரி பாட்டி.
ஏய் நீ என்னடி இப்படி நிக்கிற? வந்துட்டாங்கடி, போ போ, ரெடியாக ரெடியாக போ. ஏய் சின்னவளே, ஃப்ரிட்ஜில் பூ வாங்கி வச்சிருக்கேன், எடுத்துட்டு போய் அக்காவுக்கு அலங்காரம் பண்ணு போ. நீ என்னடா இப்படியே டி ஷர்ட்டோட நிக்க போறியா? போய் சட்டைய போடு.
ம்.
வாங்க வாங்க வாங்க
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்மா.
வாங்க வணக்கம்.
இவங்க தான் மாப்பிள்ளையோட அம்மா, இவர் தான் மாப்பிள்ளை.
ஆ வாங்க உள்ள வாங்க.
உள்ள வாங்க.
ஆ
போங்க தம்பி.
விசாரித்தோம், உங்கள் குடும்பத்தை பற்றி நல்ல விதமாக சொன்னாங்க. ஹெட்மாஸ்டர் குடும்பத்தில் சம்பந்தம் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பொண்ணை வர சொல்லுங்க.
காவ்யா கூட்டிட்டு வா.
மாப்பிள தம்பி, இவ தான் என் பேத்தி, நல்லா பாத்துக்கோங்க. பிடிச்சிருந்தா உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்க, அது போதும்.
இவன் ஐடியில் தான் ஒர்க் பண்ணுறான், நல்ல சம்பளம். இன்டர்வியூ முடிஞ்சதும் ஆன்சைட் போகிறான். அநேகமாக யூஎஸ் போவான். போனால் அங்கேயே செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எங்களுக்கும் வசதியில எல்லாம் ஒன்னும் குறைச்சல் இல்ல. அதனால இந்த வரதட்சணை அது இதுன்னு எதுவும் தேவையில்ல. பையனுக்கு பொண்ணை பிடிக்கணும், பொண்ணுக்கு பையனை பிடிக்கணும், அவ்வளவுதான்.
ஏங்க, பொண்ணுக்கு என் பையனை பிடிச்சிருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்டுருங்களேன், மற்றதை அப்புறம் பேசிக்கலாம்.
அவ்வளவுதான், என் பேத்திக்கு மாப்பிள்ளைய புடிச்சு போச்சு. வேற என்ன, மேற்கொண்டு பேச வேண்டியதை பேசிட்டா கல்யாணத்தை வச்சிடலாம்ல.
என்னப்பா சொல்கிற?
நீங்களும் ஐடி தானா? யூஜி முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டீங்களா இல்லை பிஜி முடிச்சிங்களா?
என்னப்பா சொல்ற?
ஆமாம் பாட்டி, அவங்க குவாலிஃபிகேஷன் தெரிஞ்சா நான் யூஎஸ் போறப்போ இவங்களுக்கும் அங்கே ஒரு வேலை செக்யூர் பண்ணிடலாம்ல. ரெண்டு பேரும் சம்பாதிச்சோம்னா அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டா போதும், பெரிய லெவல்ல சம்பாதிச்சுட்டு இங்க வந்து செட்டில் ஆயிடலாம், அவ்வளவுதான்.
ஏன்பா பாபு, என்னப்பா இதெல்லாம்?
சார், பொண்ணு பெருசா படிக்கல.
என்னது, பொண்ணு பெருசா படிக்கலையா? என்ன சார் இது? உங்க பொண்ணு என்ன படிச்சிருக்கா?
அது ப்ளஸ் டூ படிச்சிருக்கா, அதுவும் ஃபெயில் ஆயிட்டா.
ஏயா புரோக்கர், படிச்ச பொண்ணுன்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்த?
சார் சார் நான் எதுவும் தப்பா சொல்லுங்களே. சாரு ஹெட்மாஸ்டரா இருக்காரு, மேடம் டீச்சரா இருக்காங்க, இந்த தம்பி சயின்டிஸ்டுக்கு படிக்கிறாப்புல, சின்ன பாப்பா இன்ஜினியரிங் படிச்சிட்டு இருக்கு, பெரிய பாப்பா மட்டும்தான் பிளஸ் டூ.
இதுக்காக தான் எங்களை கூட்டிட்டு வந்தியா?
சார் அது வந்து
ஏன்பா பாபு, நான் தெளிவா சொன்னேனா இல்லையா? பாப்பா பிளஸ் டூ தான் படிச்சிருக்கா, அதை சொல்லி கூட்டிட்டு வான்னு.
அது ஒன்றும் இல்லைம்மா, பொண்ணு பார்க்க வந்து பொண்ணு லட்சணத்தை பார்த்தாங்கன்னா படிப்பு பெரிய விஷயமா இருக்காதுன்னு நினச்சிட்டேன்.
ஏயா, பொண்ணு அழகா இருந்தா படிப்பு வேணாமா? என் பையன் அளவுக்கு படிக்கலன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு டிகிரியாவது படிச்சிருக்க வேணாம். நாளைக்கே அவங்க பிள்ளைய ஸ்கூல்ல சேர்க்க போனா பெத்தவங்க என்ன படிச்சிருக்காங்கன்னு கேட்க மாட்டாங்க?
நாளைக்கே எங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னா அதுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு படிப்பு வேணாமா? வெறும் பிளஸ் டூ வச்சுட்டு என்ன பண்ண முடியும்?
ஏங்க, என் பையன் படிப்பு என்ன, பதவி என்ன? நீங்க பாட்டுக்கு பிளஸ் டூ ஃபெயில் ஆன பொண்ணுக்கு என் பையனை பாக்குறீங்க. உங்க லெவலுக்கு தகுந்தது மாதிரி வேற இடம் பார்க்க வேண்டியதானே? பொண்ணை காட்டி ஏமாத்த பாக்குறீங்களா? கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்களா? என்னது இது?
இதை பாருங்க, தேவையில்லாம வார்த்தையை விடாதீங்க. இதெல்லாம் எங்களுக்கு தெரியாம நடந்து போச்சு. பிடிக்கலையா கிளம்புங்க.
கிளம்பு தாங்க போறோம், உட்காந்து விருந்து சாப்பிட வந்திருக்கோம். வாத்தியார் குடும்பம்னு பார்த்தா இப்படி ஏமாத்திட்டு திரியுறீங்க.
ஹலோ, ஏமாத்திரம் ஏமாத்திரன்னு வார்த்தையை விடாதீங்க, அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
பின்ன என்னங்க, மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்காருன்னு விசாரிக்காம இருந்திருப்பீங்களா? இதை நாங்க நம்பணும். உங்களுக்கு படிச்ச மாப்பிள்ளை தான் வேணும்னு வெயிட் பண்ணி கூட்டிட்டு வந்தது ஏமாத்தி வேலை இல்லையா?
ஏன்பா பாபு, நீ சொல்லாம கூட்டிட்டு வந்ததுக்கு நாங்க என்னப்பா பண்ண முடியும்?
அம்மா
இவர் எங்களை குத்தம் சொல்றாரு.
நல்ல ஆளுங்க ஐயா, கோல்மால் பண்ணியே கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு பார்த்தீங்களா? அந்த காலம் மாதிரி சமைக்க தெரியுமா, பாட்டு பாட தெரியுமான்னு விசாரிக்கிற காலம் இல்லை இது. படிச்சிருக்கணும். இப்பெல்லாம் படிப்பு தான் எல்லாமே. படிச்சிருக்கிற உங்களுக்கு தெரியாதா? வாத்தியார் குடும்பம்னு நம்பி வந்த பாருங்க என் புத்திய. ச்சே, பாப்பலாம் வாமா.
சாரிம்மா.
வாத்தியார் குடும்பமா, வாத்தியார் குடும்பம்.